அம்மா, இந்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை என்னம்மா செய்ய போறோம்?
உனக்கு தான் இசை ரொம்ப பிடிக்குமே. ஞாயிற்றுக்கிழமை இசை நாடகம் ஒண்ணு நடக்குது, போவோமா?
யாரை பத்திமா?
சேரமான் பெருமாள் நாயனார் பத்தின இசை நாடகம். நம்ம சிங்கப்பூர் திருமுறை மாநாட்டு குழுவினரும் இந்து அறக்கட்டளை வாரியமும் இணைந்து நடத்த போற பெரிய இசை நாடகம்.
ஓ, போன முறை பிள்ளையார் கொழுக்கட்டை சாப்பிட்டதே, அந்த நாடகம் மாதிரியா?
நல்லா ஞாபகம் வச்சிருக்கியே, அதே மாதிரிதான். அவர் 63 நாயன்மார்களில் ஒருவர். அவரை பற்றி இன்னும் என்னென்னமோ சொல்லிக்கிட்டே போகலாம். எல்லாத்தையும் என்னால சொல்ல முடியாதுமா. அதுக்கு தான் இந்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை 6 மணிக்கு பிஜிபி அரங்கில் நடக்கும் இசை நாடகத்துக்கு கூட்டிட்டு போறேன். போன முறையே இடம் நிறைஞ்சிடுச்சு, அதனால இந்த முறை சீக்கிரமா போய் இடம் பிடிச்சிடலாம். என்ன?
சீக்கிரமாவா?
ஆமா, இதுவே இந்த ராஜமாதாவின் ஆணை, அதுவே சாசனம்.
<laughs>
மறக்காம போறோம்.
மறக்காம போறோம். பொன்வண்ணம் எவ்வண்ணம் அவ்வண்ணம் மேனி பொலிந்திலங்கும், மின்வண்ணம் எவ்வண்ணம் அவ்வண்ணம் வீழ்சடை வெள்ளி குன்றம், தன்வண்ணம் எவ்வண்ணம் அவ்வண்ணம் மால்விடை தன்னை கண்ட என் வண்ணம் எவ்வண்ணம் அவ்வண்ணம் ஆகிய ஈசனுக்கே.